சார் வணக்கம், என் பேர் கார்த்திக். நான் வந்து சிவம் ஃபார்ம்ஸில் இருக்கிற ஆட்டு பண்ணை. ஸோ இதில் வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், ஸோ நம்ம ஃபார்மில் வந்து என்னென்னலாம் ஆடு வளர்க்குறோம், அந்த ஆடை வந்து எப்படி வளர்க்குறோன்றதை வந்து மேற்கொண்டு நம்ம எப்படின்றத பார்க்கலாம். ஸோ இங்கே நீங்கள் வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொடி வகை ஆடு, கொடி ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஆடு இது. தென் தமிழகத்தில் இந்த கோவில்பட்டி, தூத்துக்குடி அந்த மாவட்டங்களில் இந்த ஆடுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. அதாவது நீங்கள் நான் கோவில்பட்டி அந்த ராமநாதபுரம் அந்த பக்கம்லாம் சொல்லும்போதே நீங்கள் வந்து புரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஊர்லாம் கொஞ்சம் வறட்சி அதிகம். இந்த ஆடோட வகை வந்து பார்த்திங்கன்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஆடு. ஸோ இந்த அதனால தான் வந்து இந்த ஆடை வந்து நம்ம வந்து இங்கே வளர்க்கலாம், இது வந்து வறட்சியை தாங்கும், அதே மாதிரி தீவன மே மேலாண்மை வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த ஆடை நம்ம வந்து சூஸ் பண்ணி நாம் வந்து இங்கே வந்து வளர்த்துட்டு வரோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடி ஆடை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியும் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் தீவன மேலாண்மை, அதாவது இங்கே வந்து தீவனம் வந்து இதை போட்டால் தான் சாப்பிடும், இதை போ இதான் இதுன்றது கிடையாது. எதை போட்டாலும் சாப்பிடுது. உலர் தீவனம் போட்டாலும் சாப்பிடுது, பசு பசுந்தீவனம் போட்டாலும் சாப்பிடும், பசுந்தீவனத்தில் நீங்கள் எதை கொடுத்தாலும் சாப்பிடும். அதே நேரத்தில் மேய்ச்சலுக்கு போனால் கூட நல்லா நின்று வந்து மேயும். இப்போ நீங்கள் வந்து நிறைய வந்து இப்போது நானும் வந்து நிறைய இதுக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பண்ணையெல்லாம் போய் பார்த்தேன். அங்கே வந்து என்னென்னா தலைச்சேரி ஆடு வளர்ப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து போயர் வளர்ப்பாங்க, இல்லைனா வந்து வட மாநிலத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஆடுலாம் வந்து வளர்ப்பாங்க. ஸோ அதில் வந்து அவங்க வந்து பெரும்பாலும் நான் பார்த்த இதில் வந்து பார்த்தோன்னா அவங்க இதுக்குன்னு வந்து ஒரு ஒரு மிக்சிங் மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு உலர் தீவனமாக வந்து கொடுப்பாங்க. அந்த தீவனத்தை வந்து கொடுக்கும்போது மட்டும்தான் அது வந்து உடம்பு நல்லா வைக்கும், நல்லா வெயிட் கொடுக்குது, அதெல்லாம் பண்ணுது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இதுக்கு நான் வந்து உலர் தீவனம் எதுவுமே கொடுக்குறது கிடையாது. வெறும் பசுந்தீவனம் தான். காலையில் மட்டும் வந்து கள்ளக்கொடி மட்டும் வந்து கொடுப்பேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உலர் தீவனமே கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. நல்லா சாப்பிடும், நல்லா வளரும். நல்லா வந்து உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற ஆடுனா இந்த ஆடை வந்து நம்ம வந்து சொல்லலாம். அது இல்லாமல் வந்து இதுக்கு வந்து கரெக்டான நேரத்தில் இப்போ பூச்சி மருந்து கொடுத்துட்டு கரெக்டான நேரத்தில் வந்து நீங்கள் வந்து தடுப்பூசி எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆடு வகை, இந்த கொடி ஆடு வகை வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறதுக்கு மிக நல்ல லாபகரமான தொழில்.
நல்லா வந்து நம்ம வந்து வளர்க்கவும் செய்யலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ஆடு கிட்டே இருக்குது. ஸோ இந்த இருபது ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். அதனால் வந்து எல்லோரும் என்ன பண்ண, இது ஒரு வெரைட்டி, அது ஒரு வெரைட்டி இருக்கும். ஒரு ரெண்டு ஆடு மட்டும்தான் என்கிட்ட வந்து ஒரு கன்னி ஆடு இருக்கும். அது அந்த முதல்லையே நான் வந்து வாங்கின ஆடு. ஸோ அந்த ரெண்டு ஆடை தவிர மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடி ஆடு வெரைட்டி தான். இந்த கொடி ஆடு வெரைட்டியில் நம்மளுக்கு நல்ல ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக வந்து நான் வந்து இதை வந்து பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து சேலம் கருப்பு அந்த ஆடு வந்து நான் கொஞ்ச நாள் வச்சுருந்தோம். ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வச்சுருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் அது வந்து வளர்ச்சி இல்லாத மாதிரியே இருந்தது. எவ்வளோ வேணால் நிறைய தீனி தின்னும், நிறைய த தீனி சாப்பிடும், எல்லாம் செய்வோம். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு வளர்ச்சியே இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த ஆடை பொறுத்த வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் என் பின்னாடி வந்து நான் வந்து ஒரு கெடா ஒன்று பார்க்குறீங்க. ஸோ இந்த கெடா வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு பல்லு தான். ரெண்டு பல்லுன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசுக்குள்ளே தான் ஆகுது அதுக்கு. ஆனால் அது வந்து இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் இருக்கான் பாருங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ வந்து இந்த ஆடு குட்டிலாம் நீங்கள் வந்து பார்க்குறது, இந்த இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்க்கும்போது இது எல்லாமே பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆடு தான். இது எல்லாத்துக்குமே வந்து வயசு வந்து எட்டுலேருந்து ஒம்பது மாதத்துக்குள்ளே தான் இருக்கும் ஒரு இந்த இந்த பெண் ஆடை தவிர. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து நல்லா இருக்குது, வெயிட் கெயின் நல்லா இருக்குது, நல்லா வளர்ச்சியாகவும் இருக்குது. இது வந்து என்ன என்னை கேட்டால் வந்து இந்த வகை ஆடு வந்து நம்ம வளர்க்குறது வந்து நல்ல ஒரு லாபகரமாகவும் இருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் ஏன் வந்து இது போடல, பரன் போடலை, பரன் போட்டு நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் மெயின்டெனன்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குமே, நீங்கள் வந்து அது மாதிரி செய்யலாமேன்னு கேட்டாங்க. பட் எனக்கு பரன் போடுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது அது போகிற அந்த புழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து சேரும். ஸோ இந்த கீழே சேர்றதுனால உங்களுக்கு வந்து அந்த லேபர் வந்து குறையுது. பட் இங்கே வந்து நான் என்னென்னா இது வந்து நான் இப்போ காலையில் வந்து நான் உலர் தீவனம் கொடுக்குறேன், அதாவது இந்த கள்ளக்குடி கொடுக்குறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு மேலே வந்து இதை நான் மேய்ச்சல் தான் கொடுக்குறேன். ஏன் மேய்ச்சல் கூட்டு போகிறேன்? ஏன் வந்து இருக்கிற எங்கிட்ட நிறைய தீவனம் இருக்குது, இந்த தீவனத்தை எடுத்து வந்து நம்ம வெட்டி போட்டு நம்ம இதிலே வந்து வளர்த்துடலாமே, ஏன் நம்ம வந்து இது மேய்ச்சல் கூட்டு போனோம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் யோசிக்கலாம். பட் மேய்ச்சலுக்கு ஏன் கூட்டு போகிறோன்னா இதுக்கு எப்போ எக்ஸசைஸ் கிடைக்கிறது. சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து உட்காந்துட்டே இருந்தோம்னா அதுக்கு வந்து எப்படி அந்த ஆரோக்கியம் வரும்? இது வெளியில் போயிட்டு ஒரு நாலு இடத்துல போயிட்டு மேய்ஞ்சிட்டு வந்தால் தான் அதுக்கு வந்து என்னென்னா ஒரு எக்ஸசைஸ் கிடைச்ச மாதிரியே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம், ஒரு அஞ்சு மணி வரைக்கும், ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களை வந்து வெளியில் நான் வந்து மேய்ச்சலுக்கு விடுறேன். ஸோ மேய்ச்சலில் போயிட்டு இவங்க போய் நல்லா சாப்பிட்டு வருவாங்க. அதே மாதிரி சாயந்தரம் திரும்பி வந்ததுக்கப்புறம் பசுந்தீவனம் கொஞ்சம் வந்து வெட்டி வச்சுருப்பேன். ஸோ அந்த வெட்டி வந்து அது வந்து கொடுக்கறதுனால அவங்க வந்து அதை சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. இந்த ஆடு நம்ம சூஸ் பண்ணும்போது என்ன கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு லாபகரமான தொழில்னே சொல்லலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஜோதாய் தழை தான் கொடுத்துருக்கோம். ஜோதாய் தழைன்றது சூபா புல்னு சொல்லுவாங்க, சவுண்டல்னு சொல்லுவாங்க ஒரு சில ஊரில். ஸோ இந்த தழை தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த தழை வந்து நான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான். ஸோ இந்த தழை வந்து கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு அதோட தேவைக்கு ஒரு இருபது சதவீதம் வந்து இந்த தழை கொடுத்தாலே போதும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நல்ல ஒரு புரதமாக வந்து அமையும். அதே மாதிரி இது வந்து ஒரு எண்பது சதவீதம் மேலே ஒரு நாளைக்கு வந்து இது கொடுக்கக்கூடாது.
ஏன் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னா அதுதான், அது வந்து என்னென்னா சூடு வந்து இதை வந்து அதிகம், புரத சத்து இதில் அதிகம் இருக்கிறதுனால சூடு அதிகம். ஸோ இந்த சூடு அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து கருக்கலைக்கிறதுக்கோ இல்லை வந்து அதை வந்து உடம்பு சூடாகிறதுக்கோ இல்லை வந்து அதோட யூரின் வந்து மஞ்சளாக போகிறதுக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் இது வந்து கொடுக்கும்போது பூச்சி நிறைய வரும் அப்படின்றது வந்து ஒரு விஷயமா இருக்குது. பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு மினிமமாக நீங்கள் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா ஒரு சார்ட் மாதிரி வந்து போட்டு வைக்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு என்ன தீவனம் கொடுக்கலாம், பசுந்தீவனம் ஒரு நாளைக்கு வந்து இன்னும் இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சார்ட்டை கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து டெய்லியுமே வந்து ஒரு சார்ட் மாதிரி வந்து போட்டு வச்சுருப்பேன். ஸோ காலையில் வந்து சூபா புளி இவ்வளோ கொடுக்கலாம், வேலி மசாலா எவ்வளோ கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து விசு வேலி மசாலும் சூபா புளியும் கொடுத்தாங்கன்னா நாளைக்கு வந்து சூப்பர் நேப்பியர் கொடுப்பாங்க. அதுக்கு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி ஒன், இது மாதிரி வந்து ஒரு ஒரு நாளைக்கும் வந்து ஒரு ஒரு சார்ட் இருக்குது. ஸோ இந்த சார்ட்டை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து கொடுக்கும்போது அதோட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வந்து ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து என்னென்னா சமச்சீராக நீங்கள் வந்து அது கொடுக்கறதுக்கு வந்து அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இதுக்கு வந்து என்னென்னா வாரத்துக்கு ஒரு முறை வேப்பந்தழை, வேப்பந்தழை வந்து இதுக்கு வந்து உடச்சி கொடுக்கும்போது இந்த வேப்பந்தழையை சாப்பிடும்போது பூச்சி வந்து இதுக்கு வந்து பிடிக்கிறது கிடையாது. பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வேப்பந்தழை. அதே அதே மாதிரி ஒரு சில ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த வட மாநிலத்தில் ஆடுங்களே இல்லைனா வந்து இந்த இந்த போயர் அது மாதிரி ஆடுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பந்தழையெல்லாம் சாப்பிடாது. ஆனால் இந்த ஆடுங்க பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே சாப்பிடும். வேப்பந்தழையெல்லாம் நல்லா ஆரோக்கியமாகவே நல்லாவே சாப்பிடும். ஸோ அப்படி அது சாப்பிட்ற ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வயிற்றுல எந்த ஒரு பூச்சியுமே வந்து பிடிக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் கத்தாழை கொஞ்சம் கொடுப்போம். கத்தாழை வந்து கொஞ்சம் சீவி வந்து அதை வந்து கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொடுக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமாக வந்து இந்த ஆடு வந்து வளர்ந்துட்டு வரும். அதுக்கப்புறம் இந்த ஆடுக்கு வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இதுக்கு வந்து பூச்சி பிடிச்சதுன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்பாங்க. அதாவது வந்து உடம்புல வந்து பேன் வந்துருச்சு அப்படின்னா வந்து இதுக்கு வந்து என்ன மே செய்யலாம் அப்படின்னு. இங்கே வந்து நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இங்கே வந்து என்னென்னா நாங்கள் வந்து இங்கே வேல்யூ ஆடட் இதெல்லாம் திங்ஸ்லாம் பண்ணும்போது வெப்பாலை எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் வந்து போடணும். இந்த வெப்பாலை எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா வெப்பாலை தழையிலேருந்து இது பண்ணி நாங்கள் அதுலேருந்து வந்து நாங்கள் வந்து தயாரிக்கிறது. ஸோ இந்த வெப்பாலை எண்ணெயை வந்து என்னன்னா இதுக்கு வந்து தடை விடும்போது வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து தடை விடும்போது இது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனோ ஒரு உண்ணியோ ஒரு ஈயோ எதுவுமே வந்து உட்காரது கிடையாது. எதுவுமே இல்லாமல் இது வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதே நேரத்தில் மாதத்துக்கு ஒரு தடவை இதை வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து நல்லா நம்ம வந்து கழுவிட்டோம், நல்லா தண்ணி பிடிச்சி நல்லா வந்து கழுவிட்டோம் அப்படின்னும் போது எந்த ஒரு தொற்று உண்ணிகளும் இதில் வந்து உட்கார்றது கிடையாது. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். விவசாயிகள் நிறைய பேர் வந்து என்னென்னா ஆடுன்னு ப பார்த்தோம் போது அவங்க வந்து பெருசாக அதுக்கு வந்து குளிக்க ஊற்றுறதுக்கோ இல்லை வந்து தண்ணி ஊற்றுறதுக்கோ வந்து யோசிக்க யோசிப்பாங்க, யாரும் அதை செய்ய மாட்டாங்க.
ஆனால் என்னோட வந்து அட்வைஸ் நான் பார்த்தது வரதுல என்னென்னா, ஆட்டுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு முறையாவது அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து ஒரு ஒழுங்காக அதை வந்து மாட்டை எப்படி குளிப்பாட்டுறோமோ அதே மாதிரி ஆடை வந்து நாங்கள் வந்து ஒரு தடவை குளிப்பாட்டினா மட்டும்தான் அது வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நான் தரையில் தான் வளர்க்குறேன். நான் பெரும்பாலும் அதான் நான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான், பரண் மேலே ஏன் வளர்க்கல, லேபர் காஸ்ட் வந்து உங்களுக்கு இதுவாகும் அப்படின்னு. நீங்கள் வந்து பரண் மேலே வளர்க்குறது வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த புழுக்கைகள் இதெல்லாம் வந்து இது பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வந்து க வந்து லேபர் காஸ்ட் வந்து உங்களுக்கு இதுவாகும். அது வந்து எப்படின்னா ஒரு பெரிய லெவலில் நீங்கள் வந்து ஒரு இரநூறு ஆடு முந்நூறு ஆடு இது மாதிரிலாம் வளர்க்கும் போது நீங்கள் அங்கே வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் பயன்படுத்தலாம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இருபது ஆடு தான் வச்சுருக்கேன். அதாவது இது இன்டெகிரேட்டட் ஃபார்ம் எல்லாமே இருக்கணுன்றதுனால நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆடு தான் வச்சுருக்கேன். மேபி இன்னும் கொஞ்சம் நிறைய ஆடுலாம் சேர்க்கும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பரன்லாம் வந்து போட்டு வந்து இது மாதிரி வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தரையை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தினமுமே க்ளீன் பண்ணிடுறோம். தினமுமே க்ளீன் பண்ணிவிடுவோம். இங்கே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தினமுமே க்ளீன் பண்ணிவிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பு கிளிஞ்சல் சுண்ணாம்பு இதில் வந்து தெளித்து விட்ருவோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு இதில் வந்து தெளித்து விடும்போது என்ன ஆகுனா, தேவையற்ற இந்த அந்த பாக்டீரியாஸ் இருக்கிறது இதெல்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்போட சூட்டில் வந்து அது வந்து இதுவாகிடும். அதே மாதிரி இந்த இடம் வந்து நம்ம சூஸ் பண்ணது வந்து இடம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இடத்தோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி வந்து உயரத்தில் இருக்குது. ரெண்டு அடி உயரத்தில் இருக்கிறதுனால தண்ணி சப்போஸ் இங்கே வந்தால் கூட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கீழே இங்கேருந்து வடிஞ்சிரும். தண்ணி வடிகிறதுனால உங்களுக்கு வந்து மேலே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மேடாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த சேறு சகதி இதெல்லாம் வந்து வரத்துக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. சேறு சகதி எதுவும் வாய்ப்பு இல்லை அப்படின்னாலே உங்களுக்கு பாதி வேலை வந்து உங்களுக்கு வந்து தீர்ந்துருச்சு. அதே மாதிரி தான் அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு கொஞ்சம் மஞ்சள் இதை நீங்கள் கலந்து நீங்கள் வந்து இது வந்து தெளித்து விட்டாலே போதும் வாரத்துக்கு ஒரு தடவை. இதில் தேவை இந்த பாக்டீரியா இது மாதிரி இந்த வர்றது, இதுலேருந்து இந்த ஒட்டுண்ணிகள் வர்றது அதெல்லாம் எதுவுமே இங்கே வந்து வர்றது கிடையாது. ஸோ அது வந்து இங்கே வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. அது இல்லாமல் வந்து மேய்ச்சல் கூட்டு போகிறது, இந்த பின்னாடி இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து இங்கே மேய்ச்சல் தான் கூட்டு போவாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு வந்து வெளியில் மேய்ச்சல் கூட்டு போனாங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு தான் இவங்க வந்து கூட்டு வருவாங்க. அதே மாதிரி வெளியில் போய் மேயும் போது தான் அதோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நல்ல கால் நல்லா எக்ஸசைஸ் ஆகும். காலை மேலே தூக்கி வந்து அதை சாப்பிடும்போது தான் அது வந்து உடம்பும் நல்லா வந்து பெருக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்டு நீங்கள் உள்ளேயே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து உடம்பு தான் வெயிட்டு தான் போடும், ஃபேட்டை தான் போடுமே தவிர அது உடம்புல வந்து கறியை வந்து எதுவும் வந்து சரியாக வந்து பிடிக்காது. ஸோ இது வந்து மேய்ச்சல் போகும்போது தான் அது வந்து அந்த வரும். அதுவும் வந்து இது ஒரு மெயின் காரணம். அதுதான் நான் சொல்ல மாதிரி இங்கே இந்த பண்ணையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்னென்னா இயற்கையோடு சார்ந்து இயற்கையாக வந்து அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் நம்ம வந்து பண்ணையை வந்து எங்களோட எல்லா இதுவுமே வந்து நாங்கள் வந்து வளர்த்துட்டு வரோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம் தான் எங்களோட ஆடுகள். ஆடு மட்டும் இல்லை, எங்களோட கோழிங்களும் சரி, எங்களோட வாத்துங்களும் சரி, எங்களோட மாடும் சரி, எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் செஞ்சாங்களோ அதே ப்ரொசீஜரில் தான் இன்னும் நாங்கள் வந்து செஞ்சுட்டு வரோம். இப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடுலாம் நாங்கள் வந்து புதுசாக எடுத்துகிட்டு வரும்போது ஸோ இந்த ஆட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கால் கோமாரி வாய் கோமாரி இதெல்லாம் வந்தது. ஸோ நாங்களும் வந்து அப்போ வந்து சரி ஏதாவது மெடிசன் கொடுத்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாம் யோசித்தோம். அப்புறம் வந்து இந்த கிராமப்புறங்களை எல்லாம் வந்து கேட்கும்போது நம்மளுக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னா, ஏன் அது மாதிரி கோமாரி நோய் வரும்போது நீங்கள் ரொம்ப ஈஸியான மெடிசன் பன்னி நெய்ன்னு கிடைக்கும். பன்னி நெய் மோஸ்ட்டாக வந்து கிராமப்புறங்களில் நிறைய இடத்துல வந்து பன்னி நெய் கிடைக்குது. அந்த பன்னி நெய் வாங்கிட்டு வந்து நீங்கள் வாயிலையோ இல்லை கால்லையோ நீங்கள் வந்து ரெண்டே வேலை தடவி விட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு ரெண்டே நாளில் வந்து அந்த நோயே சரியாயிடுது. ஆனால் அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா தடுப்பூசி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா மற்றது எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் இதுக்கெல்லாம் தடுப்பூசி போட்டுடுறோம். தடுப்பு பிபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிபிஆர் அந்த தடுப்பூசி இதெல்லாம் போடுறதுனால எங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து வரதில்லை. பட் இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த மழை காலம் வரும்போது இதெல்லாம் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற நேரத்தெல்லாம் வந்து எப்பயுமே கையில் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் பன்னி நெய் இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருப்போம். மெடிசன்ஸ் வந்து எப்பயுமே ரெடியாக இருக்கும். நம்ம ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம வந்து உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி எல்லாமே ரெடியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து வந்து ஆடு வந்து வெளில போயாச்சு, வெளில வந்து மேய்ச்சல் போயாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ஒரு ரெண்டு மணி ஆகுது. இந்த ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வந்து வெளில மேய்ச்சல் போயிட்டாங்க. இதோட வந்து நாலரை அஞ்சு மணிக்கு தான் வந்து அவங்க உள்ளே வருவாங்க. ஸோ இந்த மீன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வெளியில் போனோடனே உடனே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து உடனே வந்து நம்ம வந்து இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது மாதிரி வந்து சுத்தமாக நல்லா பெருக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஆட்டு புழுக்க இந்த யூரின் எதுவும் இல்லாமல் சுத்தமாக வந்து பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சுண்ணாம்பு வச்சுருக்கோம், கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்புல தான் எங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு வந்து இந்த இந்த இவ்வளோ இவ்வளோ போதும். கொஞ்சமாக இப்படி எடுத்துகிட்டு இதை வந்து எல்லா இதுக்கும் பரவுற மாதிரி நல்லா இப்படி தூவி விட்டுட்டோம் அப்படின்னா இதில் ஏதாவது பாக்டீரியா வளருது, ஏதாவது பாக்டீரியா இருக்குது, ஏதாவது வந்து ஜெர்ம்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னும் போது அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்ணாம்போட காரத்தன்மைக்கு வந்து அதெல்லாம் இறந்துருது இறந்துருது நல்ல ரிசல்ட்ஸும் கொடுக்குது. அதாவது இது பரவுறது இல்லை. ஸோ இதை வந்து என்னன்னா ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் வந்து ரெகுலராக நம்ம வந்து செய்யும்போது எந்த ஒரு தொற்று வியாதியும் எதுக்கும் வர்றது கிடையாது. ஏன்னா அந்த வெளியில் மேய்ச்சல் போகுது, வெளில மேய்ச்சல் போகும்போது இதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஆடு வந்திருக்கலாம், அதுக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் வந்திருக்கலாம். ஸோ அந்த நோயோட வந்து அதை வந்து அந்த மெரிச்சிட்டு கூட வந்து உள்ளே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த சுண்ணாம்பு வந்து இதோட இங்கே உள்ளே நாங்கள் வந்து போடும்போது ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா அதில் வந்து ஏதாவது பாக்டீரியா அதை காலில் ஒட்டிட்டு வருதோ இல்லை வந்து ஒட்டுண்ணிகள் ஏதாவது வந்து ஒட்டிட்டு வருதோ இது வந்து இந்த சுண்ணாம்போட காரத்தன்மைக்கு அது வந்து கிளியர் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸும் கொடுக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து சுண்ணாம்பு போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து காமிக்கிறோம் உங்களுக்கு. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்க. ஸோ இங்கே வந்து ஆடு எல்லாம் இருந்தது, எவ்வளோ வந்து அசுத்தமாக இருந்தது எல்லாம் பார்த்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க, அதாவது நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணி இது மாதிரி பெருக்கி இது மாதிரி அள்ளி எடுத்ததுக்கப்புறம் இதை எடுத்துமே நம்மளோட எருக்குழியில் எடுத்துமே நாங்கள் வந்து இதை வந்து போட்டுருவோம். எருக்குழியில் போட்டு அது வந்து கொஞ்ச நாள் மக்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து எங்களோட பயிருங்களுக்கு, அப்புறம் எங்களோட தீவன பயிருக்கு, அப்புறம் இங்கே இருக்கிற மரங்களுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். இப்போ அது வந்து வாரி எடுத்துகிட்டு போய் வெளில போட்டுருவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் தான் இவங்க வந்து சொன்ன மாதிரி இந்த சுண்ணாம்பு இதெல்லாம் வந்து போடுவாங்க. அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், அதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆடு வளர்ப்பில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் வந்து விடுறது என்னென்னா, ஆடு வளர்த்தா அதுக்கு வந்து தீவன மேலாண்மை அதை என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து என்னென்னா, ஆடு மட்டும் வளர்த்துட்டு நம்ம வந்து கடையில் வாங்கி தீவனத்தை போட்டுடலாம், தீவனத்தை போட்டால் அது வந்து நல்லா வந்துடும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து செய்யவே கூடாது. தயவு செஞ்சு உங்ககிட்ட இடம் இல்லை, தீவன பயிர் போகிறதுக்கு இடம் இல்லை, இல்லை மேய்ச்சல் விடுறதுக்கு இடம் இல்லை, இல்லை அட்லீஸ்ட் ஆடு வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி போயிட்டு வரதுக்காக ஒரு ஐம்பது சென்டாவது இருக்கணும். ஸோ அந்த இடம் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு ஆடு வளர்க்காதீங்க. ஒரு ஆடு வளர்க்கணும் அப்படின்னா அது ப்ராப்பராக அதுக்கான நேச்சரில் வந்து அது வளரணும். இது என்னமோ நம்ம இந்த பிராய்லர் கோழி மாதிரிலாம் கிடையாது. பிராய்லர் கோழி தான் ஒரு கூண்டுக்குள்ளேயே வளர்ப்பாங்க, அதுக்கு தீவனம் தேவையான தீவனம் கொடுத்துருவாங்க, தேவையான தண்ணியை கொடுத்துருவாங்க, அது மட்டும் ஈஸியாக வளர்ந்துரும். ஆனால் ஆடை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அதுக்கான சூழ்நிலை அதுக்கான சூழ்நிலை அது வந்து கண்டிப்பாக இருக்கணும். அந்த சூழ்நிலையில் அது இருந்து அது ஒழுங்காக வளர்ந்தால் மட்டும்தான் அந்த ஆடு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஆடை வாங்கி சாப்பிட்ற மக்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வந்து கரெக்டாக இருக்கும். புதுசாக வராங்க, எனக்கு வந்து ஆடை பற்றி எதுவும் தெரியல, என்னால் வந்து எப்படி வளர்க்குறதுன்னு தெரியல அப்படின்னு வந்து யோசிக்கிறவங்க முதல்ல அவங்க வந்து செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, முதல்ல ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து கெடா ஆடு மட்டும் வாங்கிக்கணும். சின்ன சைஸ் ஒரு கெடா ஆடு மட்டும் வாங்கும். ஒரு வந்து ஆடு பெருசாக வாங்கி அதை குட்டி போட்டு அதை வளர்த்து அதை பால் குடிக்குதான்னு பார்த்து அது மாதிரிலாம் செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. ஒரு கெடா ஆடு மட்டும் வாங்கி அது ஒரு பத்து கெடா வந்து ஒழுங்காக வளர்த்துட்டாலே போதும். ஏன்னா அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி. உங்களுக்கு வந்து பெருசாக அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கிடையாது. அது செனை பிடிச்சதா இல்லை இதுவாச்சா செனையாச்சா இல்லை குட்டி சுமந்துட்டு இருக்கா இதுவாக இருக்கான்றதெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு கெடா வாங்கி நீங்கள் அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டீங்க. ஒரு வருஷம் நீங்கள் வாங்குறீங்க, ஒரு ஒரு மூணு மாதம் குட்டி இல்லைன்னா நாலு மாதம் குட்டியாக வாங்குறீங்க, ஒரு ஒரு வருஷம் அதை வளர்க்குறீங்க. ஒரு வருஷம் வளர்த்ததுக்கப்புறம் அது ஒரு நல்ல விலைக்கு போகும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நா ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஆடுலேருந்து ஆயிரரூபா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும். அதாவது ஆயிரரூபான்றது வந்து எப்படின்னா, ஒரு ஆடு வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் கரெக்டாக எல்லா ப்ரொசீஜரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ஆடு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் தாராளமாக ஏறும். ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ உங்களுக்கு வந்து வெயிட் ஏறிச்சினாலே ஒரு ஆடை வந்து நல்ல ஒரு லாபத்துக்கு நீங்கள் வந்து விற்கலாம். ஸோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா ஆடு தொழில் ரொம்ப வந்து லாபகரமான தொழில். தயவு செஞ்சு எல்லாருமே அதை வந்து செய்யலாம். நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன வீடு இருக்குது, இந்த வீட்டுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னும் போது ஒரு ரெண்டு ஆடாவது நீங்கள் பின்னாடி வந்து நீங்கள் வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து உங்களுக்கு வந்து நிறைய பயன்கள் உண்டு. ஆடு வந்து உங்களுக்கு வந்து இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கும், உங்கள் தழையை வந்து இது பண்ணுறக்கும், அதுலேருந்து வர புழுக்கை வந்து உங்கள் செடிக்கு வந்து உரமாகுது. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏ ஏடிஎம் எப்பயுமே வந்து கையில் வந்து எப்போ எனி டைம் மணின்ற மாதிரி தான். ஒரு ஒரு பத்து ஆடு வளர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மாடாவது நீங்கள் வந்து வளர்க்கணும், செனை பிடிச்சாதான் நீங்கள் வந்து விற்க முடியும், இல்லை இது வந்தால் தான் விற்க முடியுன்ற மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. பட் ஆடு வந்து பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு இதுவுமே இல்லை. இன்றைக்கி உங்களுக்கு பைசா வேணும், நீ காலையில் நீங்கள் வந்து சந்தைக்கு எடுத்துகிட்டு போனீங்க, ஆடை வந்து பைசா வைக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நல்லா க்ளீனாக ஆகிடுச்சு. நல்லா பா பார்த்தீங்கன்னா உங்க நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும், எந்த ஒரு புழுக்கியும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கிளிஞ்சல் சுண்ணாம்பை இது மாதிரி எல்லா இடத்தையும் தூவி விட்டுருவாங்க. ஸோ இது மாதிரி தூவி விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இதில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இந்த பாக்டீரியா இதுலேருந்து ஏதாவது வந்து ஜெர்ம்ஸ் பரவுற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது அது எல்லாமே வந்து இதில் வந்து அடிபட்டு போயிடுது. கொட்டாயும் சுத்தமாயிடுது, ஆடும் வந்து ஆரோக்கியமாக இருக்குது, எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, நோய் எதுவும் பிடிக்கிறது கிடையாது. நோய் பிடிக்காமல் வந்து எல்லா இடமும் வந்து நல்லா சுத்தமாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து ரெகுலராக நம்ம செய்யும்போது அட்லீஸ்ட் இது வந்து நம்ம ஏன் வந்து இந்த இப்போ ஒரு வாரமாக நாங்கள் செய்யலை. இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நல்ல மழை, நேற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வந்து நல்ல மழை, இங்கே கொஞ்சம் ஈரமாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஈரமாக இருக்கிற நேரத்தில் வந்து நீங்கள் மாதிரி இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு போடலாம். இல்லைனா கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இல்லைனா வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போட்டால் கூட போதும். கிளிஞ்சல் சுண்ணாம்பு வந்து பெருசாக விலையே கிடையாது. ஒரு பத்து ரூபா இல்லைனா பதினஞ்சு ரூபா தான் ஒரு கிலோ. நீங்கள் ஒரு அஞ்சு கிலோ வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூணு நாலு மாதத்துக்கு வந்து நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும், உங்கள் ஆரோக்கியம், அதாவது உங்களோட ஆட்டோட ஆரோக்கியத்துக்கு கேரண்டி.
வீட்டுக்கு என் பேர் அலமேலு, எங்கள் வீட்டுக்கார் பேர் குப்புசாமி. நாங்கள் இங்கே ஒன்றரை வருஷமாக வேலை செய்கிறோம். இங்கே எங்கள் வீட்டுக்கார் மாடு பார்த்துக்குவாரு, நாங்கள் ஆடு பார்த்துக்குவோம். ரெண்டு பேரும் இங்கே ஒன்றா தான் வேலை செய்கிறோம். நாங்கள் ஆடு எப்போவும் மணி ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஓட்டுவோம். இயற்கையாக வந்து மேய்ஞ்சிட்டு மணி அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெலாம் வீட்டுக்கு ஓட்டின்னு வந்துடுவோம். ஓட்டின்னு வந்து மேய்ச்சி இங்கே கட்டிட்டு நாங்கள் எப்போதும் போல் வீட்டுக்கு போவோம். என்ன ஒன்றுனா இங்கே வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த கிழிஞ்ச சுண்ணாம்பு போடுவோம் வாரத்துக்கு ஒரு முறை. எங்களுக்கு டைம் எப்படி கிடைக்குதோ டக்குன்னு போடுவோம், இல்லை ஒரு நாள் தள்ளியும் போவோம். போட்டுட்டு என்ன ஒன்று இந்த பரணை இதெல்லாம் போடுறாங்கன்னா ஆட்டுக்கு வந்து பரணை போட்டு ஆடு மேய்க்கிறது வந்து அதுங்களுக்கு அவ்வளோவா ஊட்டச்சத்தும் கம்மியாக இருக்கும். இதில் வந்து அதுக்கு இயற்கையாக இருக்கும், இயற்கையாக படுக்கும், இயற்கையாக சீச்சிட்டு படுக்கும். அந்த மாதிரி இருந்தால் அதுங்க நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அந்த பரணை போடுறது வந்து ஆட்டுங்களுக்கு அவ்வளோவா கிடைக்காது. இயற்கையாக நம்ம மே அதேமாதிரி இயற்கையாக வெளியில் ஓட்டின்னு போய் எப்படி மேய்ச்சி ஓட்டின்னு வரோமோ அது கொஞ்சம் இன்னும் சத்து அதிகமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஆடுங்க ஆரோக்கியமாக நல்லா மேய்ச்சலும் இருக்கும். இங்கேயே வைக்கிறதுனால அவ்வளோவா அதுங்களுக்கு வந்து தன்னமையாக இருக்காது. கொஞ்சம் வெயிட்டு போடுமாக்கோசம் இதுவாலாம் இருக்காது. நல்லா கொஞ்சமாவது வெளியே போயிட்டு எப்போவுமே மேய்ச்சி ஓட்டின்னு வரது தான் நல்ல சத்து உள்ள இதுவாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் ஆடுங்கள்லாம்.
ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரெண்டு செக்யூரிட்டி, இப்போது இங்கே ஃபார்மோட ரெண்டு செக்யூரிட்டி இப்போ வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இவர் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒருத்தரும் இருக்கார், அவர் பேர் பவி. ஸோ இவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க பேர், இவர் பேர் Candy. So right hand side இருக்க பேர், இவர் பேர் சாக்லேட். ஸோ சாக்லேட் கலருன்றதுனால வந்து இவருக்கு இந்த பேர் வச்சிட்டோம். ஸோ இவருக்கு இந்த பேர் வச்சதுனால இவருக்கு வந்து கேண்டின்ற மாதிரி பேர் வச்சிட்டோம். இது இல்லாமல் இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார், பவின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க மூணு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபார்முக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செக்யூரிட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க இப்போ தான் இவங்க குழந்தைங்க இப்போ தான் வந்து வந்திருக்காங்க, ஒரு ஐம்பது நாள் தான் ஆகுது. ஸோ இது இல்லாமல் வந்து பவின்னு சொல்லிட்டு இன்னொரு நாய், அதையும் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபார்மில் இங்கே யாருமே வந்து உள்ளே அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் உள்ளே வர முடியாது. அது வந்து அந்த கேட்டை யாராவது தொட்டாங்க அப்படின்னாலே அவங்க வந்து ரொம்ப அலர்ட் ஆகிடுவாங்க. ஸோ இவங்களும் எங்களோட இன்டெகிரேட்டட் ஃபார்மில் ஸோ இவங்களும் வந்து எங்களோட one of the members. So ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, பவின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு. ஸோ இவர் தான் அது. ஸோ இவருக்கு வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு மேலே ஆகுது. ஸோ இவர் வந்து இவரை மீறி வந்து யாரும் வந்து உள்ளேயே வர முடியாது. ஸோ இவர் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருப்பார். ஸோ இவர் இவர் பெர்மிஷன் கொடுத்தா தான் நீங்கள் வந்து உள்ளே வர முடியும். ஸோ எங்கள் ஃபார்முக்கு வந்து ஒரு one of the biggest security அலர்ட்னா இவர் தான். இவர் இல்லாமல், இவர் பெர்மிஷன் இல்லாமல் வந்து உள்ளே யாரும் கால் எடுத்து வைக்க முடியாது. அதே நேரத்தில் ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். நைட்டாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, ஒரு தேர்ட் பர்சன் யார் உள்ளே வந்தாங்களும் சரி ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். ரொம்ப உஷாராக வந்து கொஞ்சம் வந்து சவுண்டு கொடுக்கும். அதே மாதிரி இங்கே பாம்பு ஏதாவது வந்துச்சு, இல்லைனா வந்து வேறு ஏதாவது வந்து வந்துச்சுன்னா கூட இதை வந்து சவுண்டு கொடுத்து அலர்ட் பண்ணும். ஒரு முறை அதே மாதிரி தான் இவர் உட்காந்துருந்த இடத்த பக்கத்துலேயே வந்து பாம்பு வந்துருச்சு. இவர் கான்ஸ்டண்ட்டாக குலைச்சி காமிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதை துரத்தி விட்டதுக்கப்புறம் போயிடுச்சு. இவரோட ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி கன்னியும் டாபர்மேனும் கிராஸ்.